இல்லாத வார்த்தையெல்லாம் தப்பு தப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருவா போலக்குதா.
உங்க அண்ணன் கையில என்ன வச்சிருக்காங்க?
யார் அண்ணன் என்ன உன்ன மாதிரி அங்க நிக்கிறாரு?
அவர் போய் கையில பையன் வச்சுக்கிறா, அதுக்குள்ள பேப்பர் இருக்கா, அதை வச்சு என்ன பண்ண தெரியுமா?
கையில பயிர் வச்சுக்கிறாரா? ஆஹா, என்ன பண்ணுவாங்க?
ரோட கிராஸ் பண்ணுவாரு.
இதுல எப்படி ரோட்ல போன ரோடு கிராஸ் பண்ணி தானே ஆகணும்.
ரோட கிராஸ் பண்ணுவாரா?
ஆமா.
லாரிக்கார வரையும் கையில கம்சால கண்டுவாங்க அவனை இவனை போனவனை வந்து
ஆ. ஏய், அட பையன் நாயே, நீ குடிச்சிட்டு வந்து என்ன கையில கசமானன்ற?
ஒன்னே இல்ல, படிச்சவங்க லாரிக்கார திட்டுவான்.
ஆ. ஓ, ரோட்ல லாரி கடந்துட்டு வானா?
ஏன் தெரியுமா?
ஏன்?
ஏன்டா அப்படி கிராஸ் பண்ண போற அறிவு இல்லையான்னு கேட்பான்.
ஆ.
அவன் திட்டம் வாங்கிட்டு பேசாம போயிடுவான்.
ஆ. ஏன்?
ஆனா அவன் கிராஸ் பண்றான் ரோட லாரிக்கார திட்ட மாட்டானா?
ஆமா.
அதே குடிச்சவன் நானு.
ஆஹா.
அவருக்கு போனேன்னு வச்சுக்க, லாரிக்கார 10 அடிக்கு மேல பிரேக் போட்டுருவான்.
ஆ. ஆ.
கிளீனர் கேட்பானே, ஏன்னா பிரேக் போட்டேன்னு?
ஆ. ஆ.
அங்க பாரு, நம்ம அண்ணன் ஜோதியில ஐக்கியமாக்கி வராரு.
ஆ.
அவர் அப்படியே கைத்தாங்க பிடிச்சி அவரை விட்டுவான்.
ஆஹா.
அப்புறமா நம்ம போனான்னு சொல்லி அங்க பார்த்தா படிச்சவனோட குடிச்சவனுக்கு மரியாதை எவ்வளவு அதிகம்.
ஓ, ஓஹோ.
இதெல்லாம் தெரியும் அவனுக்கு.
மானகட்ட மனுஷன் குடிச்சு விட்டு வந்து கதை பேசுறது இல்லாத இவரை பார்த்தோம்னா லாரிக்காரன் மறுவாதி கொடுக்குறாராம். மறுவாதி என்ன கூட்டு வந்து விட்டா உனக்கு மறுவாதி எப்படி கொடுத்துருப்பேன்னு தெரியாது. ஏன்னா அவன் புள்ள குட்டிக்காரன் கடை கண்ணு நாடு கண்டுட்டு போயிட்ட போறான்.
எப்படி கொடுப்பா?
உன் மேல வண்டியை ஏத்திட்டு அவன் போலீஸுக்கு போய் சொல்லுவானா, ஜெயில போயிருப்பானா, அவன் பொண்டாட்டி புள்ளைய நீ பாப்பியா? அதுக்கு பயந்துகிட்டு அவன் போட்டான். குடிகாரன் நாய் குடிச்சிட்டு வந்துருச்சே ஒழிச்சு போட்டோன்னா விட்டுட்டு போனான்.
ஒன்னைய கட்டி 15 வருஷம் ஒன்றையா பார்க்க முடியல, அவன் பொண்டாட்டி பிள்ளை நான் பார்க்கணுமா?
மறுவாதி கொடுக்குறான் மறுவாதி. ஆமா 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 ஆமா, உன்னைய கட்டி கீஞ்சு போச்சு. நீ வரும்போது உங்க ஒப்பனு நீயும் ஒரே வேட்டியை மாத்தி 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 கட்டிக்கிட்டு பொண்ணு பார்க்க வந்தீங்க. அந்த மானங்கட்ட கதையை வேற சொல்றியா சபையில?
ஒப்பா என்ன சொன்னாரு? ஒப்பா என்ன சொன்னாரு?
என்னய்யா சொன்னாரு?
உன்னை கட்டி கொடுக்கணும் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு நீ தான் சொல்லு.
குடியும் குடுத்தனமா இருந்தாரு.
குடியும் குடுத்தனமா இருந்தாரா?
அதனால குடியை நான் எடுத்துக்கிட்டு குடுத்தனத்தை ஓட்ட விட்டேன்.
அதான் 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 என்ன மாதிரி மனுஷன் பாருங்க.
பெரிய மனுஷன் சொன்னா செய்யணுமா இல்லையா?
பிரபு, பாத்தீங்களா?
என்ன?
இத மாதிரி கடைக்கு வர்றது கேட்டீங்களே, எவ்வளவு பெரிய கேஸ் பத்தியா?
ஏடு தொலைந்து விட்டது.
ஆமா,
இப்பொழுது நான் இவன் குடித்துக் கொண்டிருக்கிறான்.
குடிச்சு குடிச்சு என்ன ஆகும்?
குடலெல்லாம் வெந்து விட்டது.
வெந்து விடும், கிட்னி போயிடும், கல்லீரல் போயிடும், எல்லாம் போயிடும். அதனால அப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். தலைய
ஏட்டில் இல்லாதவனை எப்படிடா அழைத்து செல்வது?
கொஞ்சம் பொறுத்து இருங்க பார்ப்போம். அந்த அவனோட நிலைமை என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம்.
சரி பார்ப்போம்.
ஆமா, என்ன இடம் என்னத்தான் பாக்க என்ன பார்க்க சொன்னா?
என்ன நினைக்குது உனக்கு? அதாவது குடிச்சு குடிச்சு டாக்டர் போன வாரம் என்ன சொன்னாரு? கிட்னி பயிலாகி போச்சு, இன்னும் கொஞ்ச நாள் போனா ரத்தம் வாந்தி எடுத்துருவாரு, கூடிய நிறுத்தணும்னு சொன்னாரா?
கொஞ்ச நேரம் இரு இரு இரு.
அடே சித்திரகுப்தா, என்னடா அவன் எதையோ கையில் ஏதோ தேய்த்தான், அதை வாயுக்குள் அடைத்து விட்டானே.
தலைவரே, அதுவாவது.
தலைவரே வா.
ஆமா ஆமா, அதாவது நம்ம பூலோகத்துக்கு வந்துட்டோம்.
அப்படி என்றால்?
இங்கெல்லாம் அந்த பிரச்சனை எடுப்படாது. ஐயா பிரபு வாங்க போடுவாங்களா?
ஆ.
இப்போ இந்த தண்ணுக்கு ஏற்ற மாதிரி பேசணும். ஆமா தலைவர், அது என்ன தெரியுமா?
என்ன?
ஆன்ஸ் ஆன்ஸ்.
என்னது?
ஆன்ஸ்.
ஆன்சா?
ஆமா, இப்படி கசுக்குவாங்க, எடுப்பாங்க, போடுவாங்க, கட்டி அப்படியே உதடு எவ்வளவு ஒரு அழகான உதடு.
ஆ. ஆ.
அதுக்காக தான் லேடிஸ் எல்லாம் வந்து லிப்டிக் பூசுறாங்க.
ஆ, ஆ.
அந்த உதட்டை இழுத்து உள்ள வச்சுக்குவாங்க.
ஆ. அடே
வச்சுனாலே தான் அந்த உதடெல்லாம் தொங்கி போடும்.
அடே படுபாவி, அந்த ஆன்ஸ் என்று போதைப் பொருளை போட்டால் புற்றுநோயெல்லாம் வரும்.
ஆ. ஆ. அது அவனுக்கு தெரியாது இல்லையா?
அப்புறம் வாயில் தைய கிழித்து தையல் தான் போட வேண்டும். அழகான முகம் அகோரமாக மாறிவிடுமடா.
அவனுக்கு போடுறது அப்பதான் நமக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்கும், பூஸ்ட் எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்குன்னு சொல்றாங்களே, என்ன பண்றது?
அப்படி என்றால் இவனை பூலோகத்தை விட்டு வைப்பதே தவறு.
ஆ?
இவனை உடனே மேலே எடுத்து செல்ல வேண்டும்.
பாப்பா, அவனோட நிலைமை எவ்வளவு தூரம் போதும் பாப்போம்.
சரி சரி சரி.
அதுக்குள்ளே நம்மளும் வந்து புக்கு கிடைச்சா கண்டிப்பா அவன் பேர் லிஸ்ட்ல இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆ, நாம் புக்கை தேடி கொண்டு வருவோம்.
ஆ? ஆ, வருவோம்.
பூலோகத்தில் ஆயுசு உள்ளவரை இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்?
அவர்களுக்கு பட்டு திருவார்கள் சொன்னது இத மாதிரி அவர்களுக்கு ஏன்னா பயங்கர எனக்கு அவங்களுக்கு உணர்த்தணும்.
ஆ. சரி. தான் செய்வது தவறு.
தவறு, அதனால என்னென்ன பின் பலன்கள் ஏற்படுது அப்படின்னு அவரு முதல்ல உணரணும்.
ஆ. ஆமா.
இப்ப பாத்தீங்களா, படத்துல ஒரு குடிச்சிட்டு பொண்டாட்டிக்கு எப்படி சண்டை போட்டாரு.
ஆமா.
ஏன்னா, அவருக்கு வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு.
அவருக்கு ரெண்டு.
ஆமா, ரெண்டு பொம்பளை பத்தி கவலைப்பட்டாரு அவரு.
படிக்க வைக்க வேண்டும், அவர்களுக்கு திருமணம் நல்ல இடத்தில் செய்து வைக்க வேண்டும். இந்த கவலையெல்லாம் அவருக்கு தேவையில்லை.
நம்ம கொஞ்ச தான் தூக்கி வந்துடலாம். ஆனா பின்னால கஷ்டப்பட போறது யாரு? அவருடைய மனைவியும் குழந்தைங்க தான் நடுத்தர நிக்கணும்.
சரிதான் விடுப்பா, அதை நம்ம கவனிச்சுக்கலாம்பா.
அதெல்லாம் நினைச்சு பார்க்கறதே கிடையாது அவங்களுக்கு.
அதெல்லாம் விடுப்பா, நம்ம கவனிச்சுக்கலாமா.
ஆ? இது
அடே, உன்னோட சேர்ந்து நானும் ஏதோ சென்னை சென்னை அந்த பாஷையா அதை நான் பேச ஆரம்பிச்சேன்.
பாச. ஆமா, பாச பாச. ஆமா, அதாவது நம்ம வந்து அங்கங்க பூலோகத்துல வந்தவொடனே இவங்களோட பாக்குறத பேசுறதெல்லாம் அது பழக பழக நமக்கு அந்த பேச்சு வந்துடும்.
ஆமா.
ஆமா, இவங்களை கண்டுக்கூடாது.
சரி சரி, இவர்களுக்கு நாம் திருத்த வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
ஒரு ஒருத்தராக கூப்பிட்டு அறிவுரை சொல்ல வேண்டும். இது நடக்குமா?
முடியாது, முடியாது.
முடியாது.
ஆமா,
அப்படி என்றால் இவர்களை எப்படி திருத்துவது?
ஒரு பானை சோத்துக்கு பணம்.
ஒரு சோறு பதம். ஆமாம்.
அதாவது ஒருவர் வந்து அனுபவத்தால அதை பார்க்கிறவங்க திரும்பணும். அதனால இந்த குடியாரர்கள் இவர்கிட்ட போய் நம்ம சித்து விளையாட்டை காட்டலாமா?
சரி. ஆ சரி, ஒன்று செய்வோம். இப்பொழுது இந்த குடிகாரன் அழைத்து செல்ல வேண்டிய நேரம் இல்லை. ஒரு மாதம் இருக்கிறது.
இல்லை, அதை நம்ம தப்பு தவறு செஞ்சுட்டு போட்டா நம்ம சிவபெருமானுக்கு யார் பதில் சொல்றது?
ஆமா, அந்த ஒரு மாத காலத்திற்கு இவனை மருத்துவமனையில் வைத்து சித்திரவதை செய்ய வேண்டும்.
சித்திரவதை செய்ய வேண்டும்.
சித்திர வலியை அதிகமாக கொடுக்க வேண்டும்.
ஐயா தலைவரே, சித்திரவதை செய்யறதுக்கு அது போகட்டும்.
சரி.
சித்திரவதை செய்யாலும் அவன் வேலைக்கு போகல போகல, அப்ப கஷ்டப்பட்டு கூட குறைஞ்ச.
ஆ.